கார்த்திக் ரேவதி சீரியலில் அடுத்த வாரத்துக்கான என்ன ப்ரோமோ வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்திக் செம்ம மாதம் அங்கே உள்ள நிற்கிற ஆளுங்க கூட, மாயாவோட ஆளுங்க கூட டிஷும் டிஷும்னு அட்டகாசமாக சண்டை போட்டு அவங்க எல்லாரையும் ஓட விட்டதுக்கப்புறமா ரேவதி வந்து டக்குன்னு கை வந்து நழுவிக்கிட்டே வருதா, டக்குன்னு வந்து தாங்கி பிடிக்கிறாப்புல கார்த்தி வந்து கார்த்தி கையை பிடிச்சோன்னு, ரேவதி நீ ஒன்றும் கவலைப்படாத, விட்டுறாத, தைரியத்தோடு இரு அப்படின்னு சொல்லி கார்த்திக் நல்லபடியாக வந்து மேலே வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. கையை பிடிச்சி ரேவதியை தூக்கினோடனே இந்த பக்கம் வந்து ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன பேசுகிற, என்னை நம்பி நீ வந்திருக்க, அப்படி இருக்கும்போது நான் உன்னை விட்டுருவேன்னா என்ன, வா கிளம்பி போகலாம், இவங்க யார் என்னன்னு ஏதாவது தெரிஞ்சிச்சா அப்படின்னு ரேவதி வந்து கேட்குறப்ப, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, இந்த ஊரில் வந்து நம்ம இருக்கிறது வந்து சரி வராது, வா நம்ம ஊருக்கே கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ எதுக்காக இவ்வளோ தூரம் அவசரப்படுற, இங்கே நின்று பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து இங்கே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா அந்த கார்த்திக்கு வந்து இந்த உதவி செஞ்சாங்கல்ல, அந்த குழந்தையோட வந்து அப்பாவும் சரி அம்மா அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து இவங்க தான் வந்து தக்க நேரத்தில் வந்து நீ எங்கே இருக்கேங்கிறத எனக்கு சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறப்ப ரொம்ப நன்றிங்க. ஆமாம், நீங்கள் நன்றிலாம் சொல்லக்கூடாது, நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும், உங்கள் புருஷன் தான் வந்து என் பொண்ணுக்கு வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு உதவியெலாம் செஞ்சு காப்பாற்றி கொடுத்துருக்காரு, அப்படி இருக்கும்போது வந்து நான் வந்து அந்த நன்றிக்கு தாம்மா செய்யணும் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி யார் இதெல்லாம் வந்து உங்களை செய்ய சொன்னா அப்படிங்கிறப்ப, யாருன்னு எனக்கு சரியாக தெரில, ஆனால் நிச்சயமாக ஒரு வந்து ஒரு பொண்ணு தான் செய்ய சொன்னா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, இந்த பக்கம் கார்த்திக் வந்து மாயா தான் எல்லா விஷயத்தையும் செஞ்சாங்கிற விஷயத்தை வந்து ரேவதி கிட்ட சொன்னால் அவள் வந்து நம்ப மாட்டா, அதனால் இப்போதைக்கு எதுவும் சொல்ல வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு, ஆமாம் எனக்கு இந்த ஊரில் வந்து யார் இருப்பா, அதுவும் வந்து யாரோ ஒரு பொண்ணு வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப ரேவதி வந்து யோசிக்கிறாங்க, நீ ரொம்ப போட்டு யோசிக்க வேணாம், ஏற்கனவே முதல்ல உன் அம்மா வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க, அவங்ககிட்ட பேசு அப்படின்னப்ப, அப்படியா, ஆமாம் உனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுதுங்கிறது அவங்களுக்கு அங்கே தெரிஞ்சிருக்கு, அதனால தான் நீ முதல்ல ஃபோனை போடுன்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. ரேவதி என்ன ஆச்சு ஏமா அப்படின்னு கேட்குறப்ப, இங்கே நடந்த எதையும் சொல்லாத அப்படின்னு கார்த்தி சொல்லியிருக்கனால இந்த பக்கம் எதையும் வெளிக்காட்டிக்காமல் ரேவதி வந்து அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி அமைதியாக வந்து சாந்த சுரூபமாக ஒரு பிரச்சனையும் நடக்காத மாதிரி வந்து பேசி சமாளிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா சரி ஃபோனை வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வச்சதுக்கப்புறம் கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, இதுக்கப்புறம் நம்ம இந்த ஊரில் இருந்தால் சரியாக வராது, வா நம்ம ஊருக்கே கிளம்பி போயிடலாம் அப்படிங்கிறப்ப, இப்போ நம்ம கிளம்பி போயிட்டா அம்மாவுக்கு வந்து சந்தேகம் வராதா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் ரேவதி வந்து கேட்குறாங்க. அதை கூட சமாளிச்சுக்கலாம் ஏதாவது பொய் சொல்லி, ஆனால் இங்கேருந்து மேற்கொண்டு எனக்கு தெரியாமல் நீ எங்கேயாவது போய் பிரச்சனை வந்துச்சுன்னா நம்மளால் கண்டுபிடிக்கிறது சிரமம் அப்படின்னுங்கிற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக வந்து அதிகாரிங்க வராங்க. வந்தோடனே வந்து சொல்கிறாங்க, சார் நல்லபடியாக எப்படியோ வந்து என் பொண்டாட்டியை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிறப்ப, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு கார்த்தி வந்து அவங்க ஃப்ரெண்ட் அதிகாரி இருக்காங்களே அவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. இந்த எல்லா விஷயத்தையும் அந்த மாயா தான் பண்ணியிருக்கா, ஆனால் அவளை வந்து கரெக்டாக என்னால் வந்து பிடிக்க முடியல, இந்த ஊரில் தான் இருக்கா அப்படிங்கிறப்ப சொல்கிறப்ப, நீ மாயா ஃபோட்டோ மட்டும் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு அனுப்பிவிடு, அதை வந்து நான் எல்லாருக்கும் வந்து அனுப்பி விட்டுட்டு அவளை வந்து பிடிக்கிறதுக்கு வந்து ஏற்பாடு செய்கிறேன் அப்படிங்கிறப்ப, அவளை வந்து இப்போ பிடிச்சா கூட வந்து அவள் எதுவும் சொல்ல மாட்டா, அவள் ஈஸியாக வந்து தப்பிச்சிருவா. ஏன்னா இவங்க யாருமே அவங்கள வந்து பார்த்தது கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லிடுறாங்க. அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. ஏதாவது நம்ம கேட்டால் அதட்டி கேட்டால் பொய் சொல்லி சமாளிச்சிருவாங்க. எனக்கு எப்படி வந்து பதிலை வாங்கணும்னு எனக்கு தெரியும் கார்த்தி, நீ தைரியமாக வந்து ஊருக்கு கிளம்பி போகிறேன்னா போ, இல்லை இங்கேயே இரு, எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ரேவதியும் கார்த்திக் ரெண்டு பேரும் கரெக்டாக வந்து இங்கே கரெக்டாக ரூமுக்கு வராங்க. வர்றப்ப தான் வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து இப்போ கேட்குறாங்க, என்ன ஆச்சு, எங்கே போயிட்டீங்க, உங்களை ஆளையே காணுமேன்னு ரெண்டு பேரும் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கப்ப, இரு நான் கொஞ்சம் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு ரேவதி போயிட்டு வந்து முகத்தெல்லாம் கழுவிட்டு அப்படியே வந்து உட்காடுறாங்க. உட்காரப்ப கார்த்திக் கரெக்டாக வந்து ஜூஸ் எடுத்துகிட்டு வந்து ரேவதிக்கு வந்து கொடுக்குறாங்க. நீ எப்படியும் வந்து நிறைய விஷயம் வந்து பதட்டத்தோடு இருந்திருப்ப இல்லை அப்படிங்கிறப்ப, ஆனால் எப்படி இருந்தாலும் நீ கரெக்டாக வந்து என்னை காப்பாற்றிடுவேன்னு என் மனசு ஏதோ நம்புச்சு அப்படிங்கிறாங்க. நம்பிட்டேன் நம்பிட்டேங்கிறாரு, சிரிக்கிறார்.